இன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் கடந்த ஒரு வாரங்களாக நாடு முழுவதுமே எந்த விதமான இது இல்லாமல் பாரிய பாதிப்பினை ஏற்படுத்தியிருக்கின்றது இந்த மலையில் அப்போ அதன் காரணமாக முழு நாட்டில் வாழ்கின்ற மக்களும் முழு நாடுமே இன்றைக்கு வெள்ளக்காடாக மாறியிருக்கின்ற மலையில் பாதிக்கப்பட்டு நான் நினைக்கின்றேன் இன்று வரைக்கும் தேடி பார்க்கின்ற பொழுது நூற்றுக்கு அதிகமான உயிர்களும் கூட பலியாகி இருக்கின்றது அந்த நிலைமையில் விஷேடமாக இன்றோடு ஓரளவு எங்களுக்கு இந்த புயல் வீசுகின்ற நிலைமை இன்றோடு தனியும் என்கின்ற ஒரு எதிரும் கூறப்பட்டிருக்கின்றது இன்றைக்கு நாங்கள் விஷேடமாக யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களும் இருக்கின்றது அதே நேரத்தில் இன்றைக்கு பகல் அல்லது நாளை வருகின்ற பொழுது மேலும் பாதிப்பு ஏற்படுமா என்கின்ற சந்தேகமும் எழுகின்றது எது எவ்வாறான கூட மக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொண்டோம் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருக்கும்படி நாங்கள் மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அது மாத்திரமல்ல விஷேடமாக நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவருமே அந்தந்த பிரதேச சபைகளில் அந்தந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் அனைவருமே காலத்தில் இறங்கி மக்களுக்கான சேவைகள் செய்து வருகின்றார்கள் விஷேடமாக சொல்ல வேண்டும் எங்களுடைய மாநகர சபை உறுப்பினரும் என்னுடைய இணைப்பாளருமான கபிலன் சுந்தரமூர்த்தி அவர்கள் தொடர்ச்சியாக மக்களுடன் நின்று செயற்பட்டு கொண்டிருக்க இன்றும் கூட இந்த விசேடமாக நல்லூரை அண்டிய பிரதேசங்கள் இன்றைக்கு நீரில் இருக்கின்றது அது மாத்திரமல்ல இன்றைக்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்கள் கூறுகின்றார்கள் அதனால் உடனடியாக எங்களுடைய கபிலன் தோழர் அவர்கள் சபைக்கு சென்று அதாவது பவுசர் மூலமாக மக்களுக்கு தண்ணீர் வழங்குகின்ற வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள் அந்த வகையில் இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டால் நேற்றும் கூட பல பிரதேசங்களில் சென்றேன் இன்றும் கூட விசேடமாக கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற காரைநகர் பிரதேசம் அதே போன்று தீபகப் பிரதேசங்கள் அதே போன்று பருத்தித்துறை போன்ற பிரதேசங்களுக்கும் கே கேஸ் போன்ற பிரதேசங்களுக்கும் விஜயம் செய்யலாம் என்று நினைக்கின்றேன் அனைத்து பிரதேசங்களையும் பார்த்து உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனைகள் என்னமென்றும் கேட்டுக்கொண்டு எங்களால் என்ற அரசாங்கத்தால் என்ற அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் விஷேடமாக எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் இந்த பிரச்சனைகளை நல்ல முறையில் இனம் கண்டு கொண்டு உடனடியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றார்கள் அதே போன்று பிரதேச செயலாளர்களுக்கு மா அரசாங்க அதிபர்களுக்கு இருக்கின்றார்கள் உங்களுக்கு போதுமான பணம் இருக்கின்றதா என்று தேடி பாருங்கள் போதுமான பணம் இல்லவில் இல்லை என்றால் நாங்கள் போதுமான பணத்தை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார்கள் அது மாத்திரமல்ல நாட்டில் இருக்கின்ற முழு இராணுவத்தையும் இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார் அந்த வகையில் ராணுவமும் தங்களுடைய செயற்பாட்டை செம்பனை செய்து வருகின்றார்கள் அந்த வகையில் நாங்கள் சொல்கின்றோம் நாட்டு மக்கள் ரொம்ப ரொம்ப மிக மிக கவனமாக இருங்கள் என்று மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் இன்னும் இந்த புயல் முற்றாக அகலவில்லை என்பது எங்களுக்கு தெரியும் அதே போன்ற விஷயமாக உயிரிழந்த எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய அந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் அது மாத்திரமல்ல ஜனாதிபதி உடனடியாக அந்த பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாய் நிதியை கொடுக்கும்படியும் கூடியிருக்கின்றனர் அந்த வகையில் எங்களுடைய அரசாங்கம் இந்த பிரச்சனைகளை நல்ல முறையில் கையாளுகின்றது இருந்த போதிலும் கூட யாருமே எதிர்பார்க்காது இயற்கை அனர்த்தம் என்பது யாருமே எதிர்பார்த்து வருவதில்லை அந்த அனர்த்தத்துக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது அதனால் நினைக்கின்ற நாட்டில் இருக்கின்ற மக்களும் அதற்கு தயாராக இருக்கின்றார்கள் மக்களும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்கின்றார்கள் இதில் ஜாதி மத இன குல பேதங்கள் இன்று மக்கள் அணி திரண்டிருக்கின்றார்கள் அதுவே வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கும் நாங்கள் மக்களிடம் ஒரு விடயத்தை நாங்கள் கேட்கின்றோம் உங்களுடைய பிரதேசங்களில் அதாவது முக்கியமான தேவைகள் இருக்குமாக இருந்தால் அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற பிரதேச சபையோடு தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்று பிரதேச செயலாளரோடு தொடர்பு கொள்ளுங்கள் ரெண்டு அதே போன்று அரசாங்க அதிபரோடு தொடர்பு கொள்ளுங்கள் மூன்று அதை மீறி தேவையாக இருந்தால் எங்களுடைய உதவியை நீங்கள் நாடலாம் எங்களுடைய பிரதேச சபைகளினுடைய உறுப்பினர்களை நீங்கள் சந்திக்கலாம் வரவழைக்கலாம் அதே போன்று இவைகளுக்கு எல்லாவருக்கும் என்னுடைய இணைப்பாளராக இருக்கின்ற கபிலன் அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் முன்னெடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றேன் கபிலன் அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை எடுத்துக்கொண்டால் சைபர் ஏழு சைபர் இருநூற்றி ஒன்று நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நாலு இந்த இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொள்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்தந்த பிரதேசங்கள் உங்கள் வீடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்திருக்குமாக இருந்தால் அது மாத்திரமல்ல மரங்கள் உடை உடைந்து விழுந்திருக்குமாக இருந்தால் ஏனென்றால் மரங்கள் உடைந்து விழுவதற்கான அறிகுறிகள் கூடுதலாக இருப்பதாக கூறப்படுகின்றது ஏனென்றால் எங்களுக்கு கடலுக்கு இனிமேல் நீர் செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது அதனால் எங்களுடைய நீர் எங்களுடைய நிலத்திலேயே இன்றைக்கு பதிந்திருக்கின்றது நீர் ஊறி இருக்கின்றது அதன் காரணமாக ஒரு சிறிய காற்றடித்தாலும் கூட பல இடங்களில் மரங்கள் உடைந்து விழலாம் என்று எதிர்வு கூறப்படுகின்றது அதனால் மிகவும் கவனமாக உங்களுடைய வீட்டில் அக்கம் பக்கத்தில் மரங்கள் நெருக்கமாக இருந்தால் அவதானமாக இருங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் மக்களிடம் એ જોમ જીલાની એ જોમ છે அப்படின்னு பாருங்க நாங்க கேடில நாங்க வாங்க